வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சமக்கிற குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சந்திரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரின் வரிசைப்படி பாடல் எண் 820 மகரமது கிட என துவங்கும் திருவாரூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா மாதர் மேல் படிந்த என்னுடைய மனம் தேவருடைய திருவடி தாமரை படியுமாறு அருள்வாய் என்று திருவடி நினைக்க வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனதன தனன தனதன தனன தானான தந்த தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். மகரம் அது கெட இரு குமிழ் அடைசி வார் ஆர் சரங்கள் என நீளும் மதர் விழி வலைகொடு உலகினில் மனிதர் வாழ்நாள் அடங்க வருவார்தம் பகர்தர் மொழியில் மிருகமத களப பாடீர கும்ப மிசை வாவி படி மனது உனது பரிபுர சரண பாதார விந்தம் நினையாதோ. நகமுக சமூக நிருதரும் அடிய நானாவிலங்கல் பொடியாக நதிபதி கதற ஒரு கணை தெரியும் நாராயணன் தன் மருகோனே. அகல் நக கனக சிவதலம் முழுதும் ஆராம பந்தி அவைதோறும் வரி அழி விததி முறை முறை கருதும் ஆரூர் அமர்ந்த பெருமாளே. மகரமது கெட இரு குமிழ் அடைசி வார் ஆர் சரங்கள் என நீளும். அதாவது முதலடியில மகரமீனும் தன்முன் நிலைகலங்கி கெட இரண்டாய் குமிளம்பூ போன்ற மூக்கை அடைசி நெருங்கச் சேர்ந்து நீளமிக்க அம்புகள் என்று சொல்லும்படி நின்றுள்ளதாய் மதர் விழி வலைகொடு உலகினில் மனிதர் வாழ்நாள் அடங்க வருவார்தம். செழிப்பு மிக்க கண் என்னும் வலை கொண்டு உலகில் மனிதர்களின் அதாவது ஆண் மக்களின் வாழ்நாள் அடங்க முழுமையும் அல்லது சுருங்கும்படி வருவார்தம் எதிர்தோன்றி வருகின்ற மாதர்களின் பகர்தர் மொழியில் மிருகமத களப பாடீர கும்பமிசை வாவி படி மனது உனது பரிபுர சரண பாதார விந்தம் நினையாதோ. பேசும் பேச்சிலும் கஸ்தூரி களப பாடிரம் பாடீர களபம் சந்தன கலவை கொண்டுள்ள குடம் போன்ற கொங்கை மீது வாவி அதாவது தாவி படியும் என்னுடைய மனம் உன்னுடைய சிலம்பணிந்த சரணம் அடைக்கல ஸ்தானமாகிய திருவடி தாமரையை நீக்க மாட்டாதோ அப்படின்னு முதல் பதில கேட்டு ரெண்டாவது பதில நகமுக சமூக நிருதரம் மடிய நானா விலங்கல் பொடியாக நதிபதி கதற ஒருகனை தெரியும் நாராயணன் தன் மருகோனே. நகமுக சமூக மலையிடங்களின் முன்புள்ள அசுரர்கள் இறந்துபட பலவித மலைகளும் பொடிபட நதிபதி கடல் கதற ஒரு அம்பை செலுத்திய நாராயணனுடைய மருமகனே. அகல் நக கனக சிவதலம் முழுதும் ஆராம பந்தி அவைதோறும் வரி அழி விததி முறைமுறை கருதும் ஆரூர் அமர்ந்த பெருமாளே. அகல் நக அகன்ற மலையிடங்களுக்கு உரியவனே, கனக செம்பொன் வடிவத்தவனே, சிவதலம் முழுதும் சிவஸ்தலங்கள் எல்லாவற்றிலும் அமர்ந்த பெருமாளே. ஆராம பந்தி சோலைகளின் வரிசைகள் தோறும் அழகிய வண்டுகளின் கூட்டம் வரிசை வரிசையாக மலர்த்தேனை எண்ணி விரும்பும் திருவாரூரில் அமர்ந்த பெருமாளை மனது உனது பாதார விந்தம் நினையாதோ. இதுல சோலைகளின் வரிசை தோறும் அமர்ந்த பெருமாளைன்னு சேர்க்கலாம். ஏன்னா காடும் காவும் கவின்பெரு துருத்தியும் புதுப்பூங்கடம்பும் பார் திருமுருகாற்றுப்படல். அதனால அப்படி ஒரு வரிசை உண்டு, அப்படி ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்தது இங்கே வண்டுகளின் கூட்டம் அப்படிங்கிறதுக்கு முனிவர்கள்னு சொல்லலாம், உருவகமாக சொல்லலாம். ஏன்னா அளந்து மதுகர முனிவர் பரவ வளர் கமலம் அணைய திருவடி இணைகள் அப்படின்னு வருகின்ற சிவபிரகாச செய்யுளையும் முனிவராகிய வண்டுகள் ஆசைப்பட்டு தோத்திரம் பண்ண அப்படின்னு வருகின்ற அதனுடைய உரையும் பார்த்தா இது புரியும். மதுப முகரித கவிமாலை சூடுவதும் மனம்நாறு சீரடியின் சீர்பாத வகுப்புல சொல்லுவார். இதனாலையும் இதற்கு ஒரு இடம் உண்டு. எப்படி வண்டுகளை முனிவர்களும் கூட்டி சேர்க்கலாம்ங்கிறது ஒரு கருத்து உண்டு. அடுத்தது பெண்களை நினைக்கும் மனது உன்னை நினைக்கலாகாதா தந்தையர் தந்தையம் கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100,000 கூறிட்ட அத்தில் அங்கொரு கூறு கண் வைத்தவரும் வைத்தவருக்கு அமருலகழிக்கும் நின் பெருமை திருவிசைப்பால் சொல்றார். அடுத்தது ஒரு கணை தெரியும் நாராயணன், இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது கனக சிவதலம் முழுதும், இது வந்து கனக மாணிக்க வடிவனையும் பார் திருப்புகழ, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இதையும். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஒப்பற்ற திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். முதல்ல மகரம் அது கெட அப்படின்னா, மகரம் வந்து கடலில் வாழும் மீன்களோட வகையில் ஒன்றானது, ஒப்பற்றது. அதாவது என்ன மீன் வகைனா சுறா மீன். இது இங்கும் அங்குமாக சுழல்றதுனால பெண்களின் கண்ணுக்கு மகர மீன் ஒப்பாக சொல்லப்பட்டது. வாரார் சரங்கள் என நீளும் மதர் இருவிழி கெட இருவிழி வலைகொண்டு உலகினில் மனிதர் வாழ்நாள் அடங்க வருவார் தம் பகர்தரும் மொழியில். விலைமாதர் வந்து தன்னுடைய கலை கண்வலை வீசியும் சொல்வலை வீசியும் காமுகரை தன்வசப்படுத்துவாங்க. பெண்களுடைய எழில் ஆடோடைய உள்ளத்தை மயக்கும். அவர் தரும் இன்பத்திற்காக உள்ளமானது ஏங்கி வரணும். இது இறுதியில் துன்பத்திற்கே வழிவகுக்கும். இந்த மயக்கத்தால் வரும் துன்பமானது தீரணும்னா அதற்கு ஒரே வழி இறையருள் பெற்ற அடியாரின் திருக்கூட்டத்தில் இருப்பதுதான். பெண்மையில் எப்பேற்பட்டவர் விட்டு வைக்காது, விட்டு வைத்ததும் இல்லை. துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் இந்த ரட்சிப்பேன்னு முருகப்பெருமாட்ட அருணையடிகள் கந்தரங்காத்த முறையிடார். உலகப்பற்றுகளை நீத்து இறைவனுடைய திருவடி சார பெருந்தவம் புரியும் முனிவரும் விலைமாதர் அழகை கண்டு மனம் திகைப்பெய்தி அவர் தரும் இன்பத்தை நாடி வருகின்ற மான் போன்றவர்கள் விலைமாதர்கள். விலைமாதரின் மான் போலும் வருண்ட பார்வையானது துறந்தோர் உள்ளத்தை மயக்கும். துறவழ உள்ளமும் நினைந்து நினைந்து உருகி வருந்துமாறு பொதுமகளிரும் நகைத்து கண் பார்வையால் வளைத்து பிடிப்பாங்க. கந்தரங்காத்தை தான் சொல்வார், கிளைத்து புறப்பட்ட சூர் மார்பு உடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார் கிழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேம்பர்.
அரிசின வாடை சேர்வை குடித்து பலவித கோலச் சேலை உடுத்திட்டு அலர்குழல் ஓதி கோதி முடித்து சுருளோடே அமர்வொரு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாடித பொட்டிட்டு அகில் புழுகு ஆறச் சேறு தனத்திட்டு அலர்வேளின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலார தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கு ஏற வரித்திட்டு இளைஞர்மார் துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள்கவர் மாதர் காசு எடுத்தல் துயரறவே பொன்பாதம் எனக்கு தருவாயேம்பர் திருப்பூழ. மாயா சுரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாளை ஈரும் விழிக்கடைச்சிகள் முடிவோரும் மாலாகி வாட நகைத்துருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திறப்பிகள் வாரீர் இரீர் என முழு புரட்டிகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மதப்பொருட்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக்கழித்துகள் ஆசார ஈன விலை தனத்தீர் உறவாமம்பர் திருப்போல. பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவேர்கண் செயல் என்பதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிளை கொற்ற மயூரம் என்கிற வெற்றி தண்டை கால் என்கிளை நெஞ்சமே எங்கனே முத்தி காண்பது இவர் கந்தரநாத்தில். பட்டினத்தார் என்ன சொல்வார்? சீரும் இணையது பெண் உருவாகி திரண்டு உருண்டு கூறு முனையும் இறைச்சியுமாகி கொடுமையினால் பீரு மலமும் உதிரமும் சாயும் பெருங்குழி விட்டு ஏறும் கரை கண்டிலேன் இறைவா கச்சி ஏகமனேம்பர். திருப்போரூர் சன்னிதி உள்ள மாதர் யமனாம் அவர்தம் மைவழியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநகரம் ஓதில் அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில் போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பர். விஸ்வாமித்திர மேனை கண்டு மயங்கினார், பலகாலம் செய்த தவம் அழிந்து போனார். காசிபர் மாயை கண்டு மருண்டார். ஆனா இவை சிவனருள் இன்று நிற்கும் முனிவர் கூறியவை. காமனை இருத்த கண்ணுதல் கடவுளை கருத்தில் இருத்திய நற்றவரை பொதுமகளிர் மயக்க இயலாது. திருப்பூம்பூலூர்ல உழவார தொண்டு செய்து கொண்டிருந்தார் அப்பர் பெருமான். அப்ப அரம்பை முதலிய வான மாதர்கள் வந்து அவர் முன்னே ஆடுவார் பாடுவார் அலர் மாறி மேற்பொழிவார் கூடுவார் போன்று அணைவார் குழல் அவிழ இடைநுடங்க ஓடுவார் மாறவேழுடன் மீள்வர் ஒளிபெருக நீடுவார் துகிலசைய நிற்பாரும் ஆயினார் பெரியவன் சொல்றார். இந்த சாகச வித்தைகளை கண்ட அப்பர் பெருமானுடைய மனம் ஒரு சிறிது கூட சலனம் அடையல. உமக்கு இங்கு என்ன வேலை போமின்னு அருளி செய்தார். அதனால சிவனடியார்கள் காதலால் மயங்க மாட்டார் என்பது அறியும். உனது பரிபுர சரண பாதார விந்தம் நினையாது. பரிபூர்ண சிலம்பு, அரவிந்தம்னா தாமரை. மாதர்மேல் வைத்த சிந்தனையை மாற்றி இறைவன் திருவடி தாமரை சிந்தித்து உய்யணும். விலை மாதர்கள் புகழ்ந்தா உள்ளதும் போகும். இறைவனை புகழ்ந்தா இயல்பாகவே உள்ள மும்மலங்களும் வினைகளும் நீங்கி வாழாத செல்வமாகிய திருவடி பேர் வாய்க்கும். அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது ஒழிந்தால் சொன்ன விசாரம் தொலையா விசாரம், நல் தொகையை பண்ண விசாரம் பல்கால் விசாரம், இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகமனின்னு பட்டினத்தார் சொல்றார். உடுக்க துகில் வேணும், நீள்பசி அவிக்க கனவானம் வேணும், நல் ஒடிக்கு புனலாடை வேணும், மெய் ஒரு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள்ளிருக்க சிறுநாரி வேணும், ஓர் படுக்க தனி வீடு வேணும். இவ்வகையாவும் கிடைத்து கிரக வாசியாகிய மயக்க கடலாடி நீடிய கிடைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம் கிருபை சித்தமும் ஞானபோதும் அடைத்து தரவேணும். ஊழ்பவ கிரிக்குள் சுழல்வேணி ஆடுவது எந்த நாடே முருகாமணிகனும் சுழல்வேணி ஆடுவது ஒரு நாடே திருப்பல.
பட்டினம் சுவாமிகள் சொல்றார், வரிக்கோல வேள்விலியார் அனுராக மைக்கில் சென்று சரிக்கு ஓதுவேன் அஞ்செழுத்தும் சொல்லேன் தமியேன் உடலம் நரிக்கோ கழுகு வருந்தினுக்கோ வெய்ய நாய் தனக்கோ எரிக்கோ இறையதுக்கோ இறைவா கட்சியை முனைம்பார். சுந்தர பெருமான் என்ன பண்ணார்? வேலங்கு ஆடு தடம் கண்ணார் வலையுள் பட்டு உன் நெறி மறந்து மாலங்கு ஆடி மறந்து ஒளிந்தனர். மணிவாச பெருமான் படுறார், வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பாணனார் கண்ணியர்க்கும் பதைத்து உருகும் பாழ்நெஞ்சே உன்னெல்லாம் நின்று உருக புகுந்தாண்டான் இன்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயினர். இப்படி பல பாடல்கள் இதுக்கு சொல்லிட்டே போலாம். ஆக இந்த கருத்துக்களை மனசுல வச்சுக்கொண்டு இறைவன் தந்த அருமையான இந்த உடம்பை சுமந்து இறைவனை எண்ணி வாழணும். நகமுக சமூக நிருதரும் அடிய, நகம்னா மலை, சமூகம்னா கூட்டம், நானா விலங்குகள் பொடியாக, விலங்கல்னா மலை, நானா விலங்குனா பல மலைகள். நதிபதி கதற, நதிபதினா கடல், கடல், அகல் நகம்னா நகம்னா மலை. ஆறாம பந்தி அவைதோறும் விரி அழி விததி முறை விததி முறை முறை கருதும் ஆரூர் அமர்ந்த பெருமாள். ஆறாமம்னா உபவனம், உபவனம் மலர்ச்சோலை, நந்தவனம் பூந்தோட்டம், வரியடினா வரிகளுடைய வண்டு, விததினா கூட்டம் பரப்பு விரிவு. திருவாரூர் சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம். இந்த தலத்தை பற்றிய குறிப்புகள்லாம் நம்ம படிச்சுட்டே இருக்கோம். இந்த பாடலில் திருவாரூர் தலத்து பாடலில் பார்த்துட்டே வரும்போது அப்படி திருவாரூர் அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறார் முருகா. இந்த பாடல்ல முருகா மாதர் மேல் படிந்த என்னுடைய மனம் தேவருடைய திருவடி தாமரை படியுமாறு அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம். திருவாரூர் அமர்ந்த பெருமாளுக்கு அரோர அரோர அரோர. முருகா முருகா முருகா.